பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த நாமத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலும் அனைத்து பரிசுத்தவான்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Reprint number 5519. தலைப்பு: அன்றாட சுய பரிசோதனை செய்வதன் முக்கியத்துவம். ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் மற்றும் 32ஆம் வசனம். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படோம். நாம் நியாயந்தீர்க்கப்படும் பொழுது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகின்றோம். விளக்கம்: கிறிஸ்தவர்களாக நாம் நம்மையே முறையாக நிதானித்து அறிந்தோமானால், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால், நம்மையே சரி செய்து கொள்வோமானால், கர்த்தர் தம் கரங்களில் நம்மை எடுத்து நமக்கு நியாய தீர்ப்புகளை அளிக்கவோ அல்லது குறை கண்டு நடுநிலை மதிப்பீடு செய்யவோ அவசியம் இருக்காது என்று திறவுகோல் வார்த்தைகளில் அப்போஸ்தலர் கூறுவதாக காணப்படுகிறது. ஆனால் இந்த நிதானிப்பை அல்லது நம்மிடமுள்ள குறை கண்டு நடுநிலை மதிப்பீட்டை செய்ய தவறுவோமானால் கர்த்தர் அதை செய்வது அவசியமாகிவிடும். ஏனெனில் அவர் நம்மை அவருடைய குடும்பத்தில் சேர்த்து கொண்டு நம்மை புத்திரர்களாக ஆக்கியுள்ளார். நாம் அவரது குமாரனுடைய பள்ளியில் பயில்கின்றோம். நம் மூத்த சகோதரராகிய அவரால் பயிற்றுவிக்கப்பட்டு அறிவுறுத்தப்பட்டு வருகின்றோம். இது நம்முடைய நியாய தீர்ப்பின் நாள். கர்த்தருடைய தரப்பிலான இந்த சிச்சையின் நோக்கமானது நம்மீது தம் வெறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி நமக்கு வலியை ஏற்படுத்துவதல்ல. மாறாக அப்போஸ்தலர் குறிப்பிடுவது போல நாம் உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு தேவனுடைய வசனத்தின் கொடுக்கப்பட்டுள்ள கொள்கைகளாகிய நீதி, கருணை, அன்பு, இரக்கம் இவற்றின் மூலம் நாம் நம் சொந்த நடக்கையை, நம் சொந்த வார்த்தைகளை, நம் சொந்த எண்ணங்களை நாம் திறனாய்வு செய்யும் பொழுது நம்மை நாம் நிதானிக்கின்றோம். நம் ஆண்டவர் நமக்கு புத்திமதி கூறுவது போல் நாம் தவறு செய்திருப்பதை நாம் கண்டோமானால் நம் காணிக்கையை பலிபீடத்தின் மீது வைத்துவிட்டு நாம் வார்த்தைகளாலோ கருணையற்ற செயல்களாலோ அல்லது முரட்டுத்தனமாக நடந்தோ காயப்படுத்தி இருப்போமானால் அவரிடம் சென்று மன்னிப்புகளை கோருதல் வேண்டும். அதன் பின்பு திரும்பி வந்து நம் காணிக்கையை செலுத்தலாம். இப்படிப்பட்ட நடைமுறை ஒருவரை வற்புறுத்தி சரியானதை செய்ய அவரை கட்டாயப்படுத்தும். நான் தவறு செய்து விட்டேன் என்று நான் அறிவேன். அப்படி நான் செய்திருக்க கூடாது. ஆனால் நான் அபூர்ணன். ஒவ்வொரு காரியத்திலும் சரியானது எது என்று கண்டு நீதியாக செய்ய என்னால் முடிவதில்லை என்று ஒருவர் கூறுவது போதுமானதல்ல.
இந்த நடைமுறையானது நம் திறவுகோல் வசனத்தின் ஆவிக்கு இசைவாக இருக்காது. நாம் தவறு செய்வோமானால் நம் சிறந்த ஆற்றலை பிரயோகித்து அதை சரி செய்வதற்கான பரிசுத்தமான கடமையை நாம் பெற்றிருக்கின்றோம் என்றே நம் திறவுகோல் வசனம் காண்பிக்கின்றது. நாம் பிறருக்கு எதிராக அன்பற்ற சிந்தனையை கொண்டிருப்போமானால் அந்த நபரிடம் நேரடியாக சென்று இதை கூற வேண்டிய அவசியமில்லை. அவ்வாறு செய்வோமானால் காரியத்தை நாம் மோசமாக்குவோம். இவ்விஷயத்தில் நம்மை நாமே நிதானித்து முழுமையாக சீர் செய்ய வேண்டும். நாம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நல்ல பாடத்தை நமக்கு நாமே கொடுக்க வேண்டும். இவ்வாறு நம் இருதயத்திலும் உள்நோக்கத்திலும் சரியாயிருந்து கர்த்தரது அங்கீகாரம் பெறுவோம். பிறரிடத்திலான முறையான நடைமுறை. நாம் நம் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் கவனமாக ஆராய வேண்டும் என்பது நம்மை குறித்து கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். நம் நாவினாலோ அல்லது வேறு எவ்விதத்திலோ மற்றவர்களை காயப்படுத்தியிருப்பதை கண்டோமானால் நாம் பேசிய அந்த நபரிடத்தில் சென்று முறையான மன்னிப்பை பெற்று அதை சரி செய்ய வேண்டும். அதை நாம் எப்பொழுதும் மறவாதபடிக்கு நம்மீதே தண்டனையை சுமத்தி கொள்ள வேண்டும். அத்தண்டனையை குறிப்பிடத்தக்க அளவு தாழ்மை தேவைப்பட்டால் மிகவும் சிறந்ததாக இருக்கும். நம்மை நாமே தண்டிக்க அலட்சியம் காண்பிப்போமாகில் நாம் முறையான நிலைமையில் இல்லை என்பதை இது காண்பிக்கும். இந்த நிலையில் நமக்காக கர்த்தர் செய்யக்கூடிய நன்மையான காரியம் ஒரு கடினமான சிக்ஷையை நமக்கு கொடுப்பதே ஆகும். இது ஒரே நாளில் அல்லது வாரத்தில் அல்லது மாதத்தில் வராதிருக்கலாம். ஆனால் நாம் அக்காரியத்தில் சரியானதை செய்யவில்லை எனில் கர்த்தர் தம் கரத்தில் நம்மை எடுத்துக்கொள்ளும் இடத்திற்கு நாம் வருகின்றோம் என்பதில் நாம் உறுதியாய் இருக்கலாம். அவ்வாறு அவர் செய்வாராகில் சில சோதிக்கும் அனுபவங்களை அவர் நமக்கு தருவார். அதாவது யாரோ ஒருவர் நமக்கு இரக்கமற்ற சில காரியங்களை செய்யலாம் அல்லது நம்மை குறித்து தீமையான சிலவற்றை பேசலாம். இவைகளை கர்த்தர் அனுமதிக்க கூடும் அல்லது ஒரு நிலைமைக்கு செல்ல அவர் அனுமதிக்க கூடும். சில வகையான தண்டனையை நம் மீது வரப்பண்ணும். அடுத்த யுகத்தில் உலகம் நியாய தீர்ப்புக்குள் அல்லது சோதனைக்குள் செல்ல இருக்கிறது. நாம் உலகத்துக்குரியவர்களாய் இருந்தால் நம் தனிப்பட்ட நியாயத்தீர்ப்பு தற்போதைக்கு பதிலாக பிற்பாடு நம் மீது வரும். நம் குணாதிசயத்தின் மீது குறியீடுகளை ஏற்படுத்தி கொண்டு அடுத்த யுகத்தில் அதற்கான அடிகள் தேவையாய் இருக்கும். ஆனால் நாம் சபை வகுப்பார்க்குரியவராக இருந்தால் நாம் நம் நியாய தீர்ப்புகளையும் தண்டனைகளையும் தற்காலத்திலேயே நிச்சயமாக அடைந்தாக வேண்டும். அவற்றை நமக்கு நாமே கொடுக்க தவறுவோமானால் நம் குரு நமக்கு அளிப்பார். நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று மற்றொரு வேத வசனம் கூறுகிறது. 1 கொரிந்தியர் 4:5.
இவ்வசனம் நமக்கு நாமே நியாயம் தீர்ப்பு செய்வதை பற்றி குறிப்பிடுவதில்லை. நம் சொந்த விஷயங்களில் தீர்ப்பிடும் உணர்வில் நமக்கு நாமே நிதானிக்க முடியாது. ஆனால் நம் நடத்தைகளையும் நம் வார்த்தைகளையும் நம் எண்ணங்களையும் பிறருக்கு எதிராக நம் சொந்த அலட்சியங்கள் மற்றும் நம் குற்றங்களில் நமக்கு நாமே கையாளுவதையும் கவனமாக கண்காணிக்க வேண்டும். அவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிவீர்கள் என்று இயேசு கூறினார். இந்த கனி தரும் ஜீவியத்தை நம் சொந்த விஷயத்திலும் நம் சகோதரர்கள் மற்றும் நம் அயலாளர்களாகிய மற்றவர்களிடத்திலும் நாம் கவனிக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நம் சொந்த சிந்தைகளில் தீய செயல்கள் மற்றும் தீய வார்த்தைகளை நாம் நிதானிக்கவும் நிராகரிக்கவும் வேண்டும். இது சரியா அல்லது தவறா என்று நாம் கேட்டு அப்படிப்பட்ட விஷயங்களில் எவ்வேளையிலும் நாம் நிதானிக்க வேண்டும். தீர்ப்பிடுவது நமக்குரியதல்ல. கர்த்தருக்கு பிரியமில்லாத அநேக பெரிதான காரியங்களை நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் காண்கின்றோம். மற்றவர்கள் இழிவான பேச்சை அல்லது முறையற்ற மொழியை பயன்படுத்துவதை நாம் கேட்கின்றோம். கொடூரம் அல்லது அநீதியின் செயல்பாடுகளை நாம் காண்கின்றோம். ஆகவே இக்காரியங்களை நம் வாழ்வில் சந்திக்கும் பொழுது நம்மால் நிதானிக்க முடிகிறது. அவற்றிலிருந்து பாடங்களையும் பெறுகின்றோம். இக்காரியங்களை செய்த ஜனங்களை நாம் நியாயம் தீர்க்க வேண்டும் என்பதோ அவர்கள் எவ்வகையாக தண்டனைகளை பெறுவார்கள் என்று தீர்மானிப்பதோ இதன் பொருளாகாது. அவ்வாறு செய்வதற்கு நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அதற்கு நாம் தகுதியானவர்களும் அல்ல. தேவ வார்த்தை தெளிவாக கூறுகிறபடி நாம் நிதானிக்க வேண்டுமே தவிர இருதய நிலைமையின்படி நாம் நியாயம் விசாரிப்பவராக இருக்கக்கூடாது. வெளித்தோற்றத்தில் காணப்படுபவை அநேக சமயங்களில் வஞ்சிக்கும் தன்மை உடையவை. அவைகள் தோற்றமளிப்பது போலவே எப்பொழுதும் இருப்பதில்லை. உலகின் நியாயாதிபதிகளாக நாம் நியமிக்கப்படும் காலம் வரும். ஆனால் இந்த நேரம் தற்பொழுது அல்ல. வருங்காலத்துக்கான நம் பணியை நம் சிந்தனைகளிலோ அல்லது நம் வார்த்தைகளிலோ நாம் எதிர்நோக்காது இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கூறுகின்றார். அதோடு கூட நாம் எதை காணலாம், எதை கேட்கலாம் என்று பிறருக்கு நாம் ஒப்பிக்க கூடாது. அது பிறர் தங்களை தாழ்வானவர்களாக காண்பிக்கும்படி நேரிடும். காப்பாற்றும் பொருட்டு ஒருவேளை பேச நேரிடினும் கடமையின் பொருட்டு செய்வதாயிருக்கும். பிறரை குறித்து நியாயம் தீர்த்து இக்காரியத்தை குறித்து நாம் என்ன நினைக்கின்றோம் என்று சுற்றிலும் உள்ளோரிடம் கூறுவோமானால் கஷ்ட காலத்தை அடைந்து அதிகப்படியான தீங்குகளை செய்கிறவர்களாயிருப்போம். இவ்வாறு கர்த்தருடைய நீதியான கண்டனத்துக்குட்பட்டு அவருடைய கடிந்து கொள்ளுதலை நமக்கு கொண்டு வரும்.
நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும் என்ற கர்த்தரின் வார்த்தைகளில் உள்ள சத்தியத்தை நாம் மதிப்பிடுகின்ற பொழுது, அநேக சமயங்களில் சில குறிப்பிட்ட நபர்களது நடக்கை தவறாக இருப்பதை நாம் காணும் பொழுது, அப்படிப்பட்ட நடக்கைக்கான முறையான தண்டனை என்னவாக இருக்கும் என்று நிதானிக்க நம்மால் இயலாததாய் உள்ளது. இருதயத்தின் நிலைமையை வாழ்க்கையின் கனிதருதல் சுட்டிக்காட்டுகின்றது என்று நாம் அறிந்திருந்தாலும் யார் மீதும் நாம் தீர்ப்பை சுமத்தக்கூடாது. கர்த்தரே இந்த தீர்மானத்தை எடுப்பார். அவர்களுடைய கனிகளை கொண்டு அவர்களை அறிவீர்கள் என்ற நம் குருவின் வார்த்தைகளில் நாம் நேர்மறையான அறிவை பெற்றிருந்தால் மட்டுமே அதன் அடிப்படையில் நம் சொந்த சிந்தைகளில் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் நமக்கு அளிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஜீவியம் ஜீவிக்கிற ஒருவரின் கனிகளால் அவர் தேவனோடு இணக்கமின்றி இருக்கிறார் என்று நிரூபணமாவதாக நம்மால் அறிய முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் தீர்ப்பிட நாம் எந்த உரிமையும் பெற்றிருக்கவில்லை. அவரை தயவற்ற நிலைமைக்கு எது நடத்தியிருக்கும் என்று நம்மால் அறிய முடியாது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்கிறதில்லை. 1 கொரிந்தியர் 4:3. நம் சொந்த விஷயத்தில் நம்மை நியாய தீர்ப்பை குறித்து தன்னை நன்கு அறியவோ நம் இருதயத்தை நன்கு அறியும் திராணியையோ ஒருவனும் பெற்றிருக்கவில்லை. நாம் நம்மை நாமே நிதானிக்கும் பொழுது குறிப்பிட்ட அளவு கனிவான போக்கை நாம் பிரயோகிக்க வேண்டும் என அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு காண்பிக்கிறார். மேலும் நானும் என்னை குறித்து தீர்ப்பிடேன், கர்த்தரே என்னை குறித்து தீர்ப்பு செய்கிறவர் என்று கூறுகிறார். இக்கூற்று நம் திறவுகோல் வசனத்திற்கு முரண்பட்டதல்ல. மாறாக தேவனுடைய தரநிலையானது எவ்வளவு உயர்ந்ததாய் இருக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நாம் துர்க்குணத்தில் உருவானவர்கள் என்பதை கருத்தில் கொள்ளாமல் நாம் நம்மை நிதானிப்பதில் மிக கடுமையாக இருக்க சாயக்கூடும் என்பதே அவருடைய கருத்தாய் காணப்படுகிறது. நான் என்ன நம்பி இருந்தேனோ அந்த நிலையில் முற்றிலும் ஜீவிக்க இன்றைக்கு மீண்டும் தவறிவிட்டதை நான் உணர்கின்றேன். இது நிமித்தமாக என் சொந்த தீர்ப்பின் முன் நான் கண்டிக்கப்பட்டதாக உணர்கின்றேன். ஆனால் இவ்விஷயத்தில் கர்த்தரால் சில சலுகையை எனக்காக தர முடியும் என்று நான் நம்புகின்றேன். எனக்கு நானே காணாதபடிக்கு அவரால் சில மன்னிப்பை அளிக்க முடியும் என்று நான் நம்பிக்கையாய் உள்ளேன். எந்த அளவு சலுகை அளிக்கப்படும் என்று நான் நிச்சயித்திருக்கவில்லை. என்னை நானே துல்லியமாக நிதானிக்க நான் திராணி அற்றவன் என்று நாம் இந்த வழிகளில் நன்கு சிந்திக்க முடியும். நம் பிதாவினிடத்தில் ஜெபத்தில் ஊக்கத்தோடு சென்று அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதில் சிறப்பாக வெற்றி பெறாததால் நாம் துக்கம் அடைந்திருப்பதை அவரிடம் கோர வேண்டும். நம் நேச மீட்பரின் இரத்தத்தின் புண்ணியங்களுக்காக நாம் கெஞ்சி மன்றாட வேண்டும். அவருடைய கிருபையின் உதவியால் கூடுமானால் நான் சிறப்பாக செய்ய போராடுவேன் என்று கர்த்தரிடத்தில் வாக்களிக்க வேண்டும்.
கர்த்தருடைய பிள்ளைகளில் சிலர் சிறிதளவில் மட்டும் தற்பெருமை கொண்டிருப்பதால் தங்களை குறித்து சொந்த நிதானிப்புகளில் மிக கடுமையாக இருக்க சாய்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு அபூர்ணத்தையும் கண்டிப்புடன் நிதானித்து பார்க்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்களை தாங்களே நியாயமாக நிதானிக்க முயற்சிக்க வேண்டும். நாமே குற்றவாளிகளாக இருந்தாலும் கூட எல்லா நியாய தீர்ப்புகளும் நியாயமாக இருக்க வேண்டும். நீதி நியாயம் கர்த்தருடைய சிங்காசனத்தின் ஆதாரமாய் உள்ளது. நம் இரட்சகரின் நீதியின் ஆடையாலும் கிருபாசனத்தாலும் நாம் மூடப்பட்டிருக்கின்றோம் என்ற உண்மையை நாம் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. அதை கொண்டு ஒவ்வொரு நாளும் படுகின்ற ஒவ்வொரு அசுத்தத்தையும் கழுவிக்கொள்ள வேண்டும். இது முறையானது மட்டுமல்ல, நாம் அனுதினமும் நம்மை நாமே ஆய்வு செய்தும் நம் சரீரத்தை புதிதாக புதிய சிந்தைக்கு கீழ்ப்படுத்தி இருப்பதை காண்பதும் உண்மையாகவே ஒரு கடமையாகிறது. நம் அறியாமையில் செய்த தவறுகளையும் பிழைகளையும் நம் கர்த்தரின் புண்ணியத்தை பொருந்த செய்து மூடவும் பகலும் இரவும் இவ்வாறு பொருந்த செய்யும் பொழுது நம் பிதாவின் அன்புக்குள்ளும் அங்கீகாரத்துக்குள்ளும் நம்மை காத்துக் கொள்ளுவோம். கர்த்தரிடமிருந்து அதிக சிச்சையை அடைய வேண்டிய அவசியமாயிராது. நம்மை குறித்து அன்றாட இருப்பு கணக்கை எடுக்கும் பொழுது உள்ளேயும் புறம்பேயும் உள்ள நம் ஆவிக்குரிய எதிரிகள் அனைவரோடும் நிலையாக போராடினதால் கிறிஸ்துவுக்குள்ளான புது சிருஷ்டிகளாக லாபங்களையும் நஷ்டங்களையும் பகுத்தறியும் பொழுது இவைகள் எங்கிருந்து எப்படி வந்தன என்று தெய்வ பிள்ளை ஒவ்வொருவரும் ஆதாயம் அடைந்திருப்பதை நிச்சயமாக இது நிரூபிக்கும். பரலோக தகப்பனை பிரியப்படுத்த விருப்பம் கொண்டு கர்த்தருக்கு பயந்து இப்படிப்பட்ட கணக்கை தனக்குத்தானே எடுக்கின்ற தேவனுடைய பிள்ளை ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஆதாயம் அடைந்திருப்பதை நிரூபிப்பர். ஒரு உண்மை பரிசுத்தவனாக ஆவதற்கு தேவன் வைத்திருக்கின்ற அனைத்தையும் அவன் பெற்றுக்கொள்ளுவான். ஆமேன்.